Praise Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. நீதிமொழிகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை அவர் வைத்து வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதாகமத்திலே போதகருடைய வேதாகமம் என்று ஒரு வேத புத்தகம் இருக்கிறது. அதிலே இதை பற்றி கூறுகிறது. ஞானத்தை பற்றி பேசிய பிறகு நம்முடைய வாழ்வு முறைக்கு கவனத்தை திருப்புகிறார் என்பதை கவனியுங்கள். மெய்ஞானம் எப்போதும் நடைமுறையானது, எப்போதும் ஒழுக்கத்தோடும் நன்னெறிகளோடும் பரிசுத்தமுள்ள வாழ்வோடும் சம்பந்தப்பட்டது. ஞானம் வசனம் 7 சொல்லுகிறது, அல்லது வெற்றி என்று. இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் உலகத்தாரை விட அதிக ஞானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஞானம் என்பது மிகவும் அவசியமானது. ஞானம் இல்லாத ஒரு வாழ்வு, ஒரு வாழ்க்கை அல்லது ஒரு காரியம் என்று சொன்னால் அது முடிவிலே அது எதை நமக்கு கொண்டு வரும் என்றால் அவமானத்தையும் தோல்வியையும் நம்முடைய வாழ்க்கையிலே அது அப்படிப்பட்ட நிலைகளுக்குள் நம்மை தள்ளிவிடும். ஞானம் வேதம் சொல்லுகிறபடி யாக்கோபிலே 1:5 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லி. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே ஞானம் இல்லாமல் அநேக வேண்டாத காரியங்களிலே தலையிட்டுக் கொள்கிறார்கள். இப்படி தலையீட்டுகளினாலே ஏற்படக்கூடிய காரியம் என்னவென்றால் அவருடைய வாழ்க்கையிலே இழப்புகள், அவமானங்கள், கேள்விகள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், இப்படிப்பட்டதான பாதைகள் அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது. ஆனால் தேவன் அருமையாய் தேவ பிள்ளைகளுக்கு, அதாவது நீதிமான்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், மெய்ஞானத்தை நான் வைத்து வைத்திருக்கிறேன். யாருக்கென்றால் நீதிமான்களுக்காக. தேவ பிள்ளையே, அந்த ஞானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஒரு மேன்மையை நாம் அடைவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். மெய்ஞானம் அவரே கிறிஸ்து, அவரே புத்தி, அவரே அறிவு, அவரே ஞானம், அவரே உண்மை, அவரே பரிசுத்தம். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இவை எல்லாவற்றையும் தம்முடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருக்கும் அவர் அபரிவிதமாய் அவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த ஞானத்தை எவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னால், உத்தமமாய் நடக்கிறவர்கள், உத்தமமாய் நடக்கிறவர்கள், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்றும் இந்த வேதாகமத்திலே பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே மெய்ஞானத்தை நீ சுதந்திரித்துக் கொள். நீ நீதிமானாய் இருக்கிறபடினால் அந்த மெய்ஞானம் உன்னை விட்டு ஒரு நாளும் விலகாது. அந்த ஞானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு வெற்றியை நோக்கி கடந்து செல்லும். வெற்றியை நாம் அடைவோம், இலக்கை நாம் அடைவோம். நிச்சயமாக நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்களாக கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். God bless you.